டாப் மெக்கானிக் குரூப் நண்பர்கள் அனைவரும் வணக்கம். நான் வந்து P.N. Bike Kumar பேசுகிறேன். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஹீரோ எக்ஸ்ட்ரீம் இப்போ லேட்டஸ்ட்டாக போட்ட BS4 model. இந்த வண்டியில் கஸ்டமர் கம்ப்ளைண்ட் பார்த்தீங்கன்னா வண்டி ரன்னிங்லேயே ஆஃப் ஆகி ஆஃப் ஆகி ஓடுது. திடீர்னு டிஸ்பிளே ஆனாலும் திடீர்னு டிஸ்பிளே ஆக மாட்டேங்குது. ரன்னிங்கில் ஆஃப் ஆகி ஆஃப் ஆகி போகுதுன்னு பார்த்தீங்கன்னா எல்லா ஒயரிங்குமே செக் பண்ணி பார்த்ததில் கடைசியில் எப்படியும் ஒரு கம்ப்ளைண்ட் வரும். ஃபங்கஸ் கம்ப்ளைண்ட்டை பற்றி நம்ம நிறைய தடவை போட்டிருக்கோம் நம்ம டாப் குரூப்பில். வண்டியில் வந்து BS4 வண்டியாக இருந்தாலும் சரி, BS6 வண்டியாக இருந்தாலும் சரி, ஃபங்கஸ் வந்து அதிகமாக இருக்கும். பேட்ரி போகக்கூடிய டீசல் எல்லாமே வந்து அந்த ஆசிட் ஃபார்ம் ஆகியே இருக்கும். இந்த மாதிரி வண்டிங்களில் வந்து இந்த பிரச்சனை வந்து அதிகமாக வரும். ஒரு சின்ன விஷயந்தான், ஆனால் அது ஒரு பெரிய விஷயமாக கொண்டு போயிடும். வண்டிங்களில் பெரிய ஒரு கம்ப்ளைண்ட்டாட்டு கொண்டு போயிடும். பேசிக்காக வந்து இந்த மாதிரி வண்டிங்களை வந்து இந்த ரிலேயில் தான் அதிகமான ஒரு கம்ப்ளைண்ட் வரும். செல்ஃப் ரிலேயில் தான் இந்த கம்ப்ளைண்ட் அதிகமாக வரும் இந்த மாதிரி வண்டிங்களில். அதை வந்து நண்பர்கள் வந்து எப்பவுமே கொஞ்சம் கவனித்து பார்த்தீங்கனாலே இந்த ஃபால்ட்டை வந்து கிளியர் பண்ணிடலாம். இதுக்கு நிறைய விஷயங்கள் வந்து நிறைய நண்பர்கள் வந்து செக் பண்ணுவாங்க. பிக்கப் காயில் போயிருக்குமா, ஸ்டார்டிங் ஆயில் போயிருக்குமா, ஸ்டார்டிங்கில் வராது, சிடிஐ யூனிட் போயிருக்குமா, இப்படி ஒவ்வொரு செக் பண்ணி பார்க்கல டைம் வேஸ்ட்டு. எடுத்த உடனே இந்த மாதிரி ஒரு ஃபால்ட்டு பார்க்குறப்போ நம்ம கிளியராக இது பார்த்திங்கன்னா தெரியும். இந்த ஃபங்கஸ் வந்து இந்த மாதிரி இந்த வண்டிகளை வந்து அதிகமாகட்டு வரும். இந்த ஃபங்கஸை க்ளீன் பண்ணாலே போதும். அது வந்து பார்த்திங்கன்னா இது ஃபுல்லாக கெமிக்கலாக தான் இருக்கும். இந்த கெமிக்கல் தான் இவ்வளோ பிரச்சனைகள் வருது. இதுதான் வந்து ஒரு வண்டியினுடைய மெயின் பாயிண்ட்டு. வண்டி ஆன் ஆகிறதுக்கே மெயின் பாயிண்ட்டான ஒரு லைனு. இந்த மாதிரி வண்டிங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ரஸ்ட் கிளியர் வச்சு கிளியர் பண்ணுறப்போ இந்த கம்ப்ளைண்ட்டே வராது. ஒரு சிம்பிளான மெத்தடு தான். ஆனால் வந்து இது ஒரு நாள் ஆயிரம், ரெண்டு நாள் ஆயிரும். சில டைம் இந்த ஃபால்ட்டே அட்டன் முடியாது. மழை காலங்களில் வந்து இந்த மாதிரி ஃபால்ட்டு அதிகமாகட்டு வரும். இந்த மாதிரி ஃபால்ட்டு வராமல் இருக்குன்னா அதை கிளிசரின் வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். மெடிக்கல் ஷாப்பில் வாங்கினா உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி கிளிசரின் போட்டிங்கன்னா இந்த மாதிரி ஃபால்ட்டு வராது. புது வண்டிங்களை விட நம்ம வாங்கி அப்ளை பண்ணலாம் ஒவ்வொரு கனெக்டிங் பாயிண்ட்டுக்கும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பின்னிலுமே லைன் வரணும். இந்த லோவர் லைன் வரணும், இதுலேயும் லைன் வரணும். ரெண்டுமே டிசி மட்டும். இது வந்து இங்கேருந்து போகக்கூடிய அவுட்புட் லைன். இதில் பார்த்தீங்கன்னா லைன் வராது.
அதுமாதிரி இந்த ஸ்ப்ரே அடித்து விட்டுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் பொறுத்து தான் எதுவுமே நம்ம இது பண்ணணும். உடனே இது பண்ணக்கூடாது. ஏன்னா இதில் வந்து லைன் வந்து ஷார்ட்டேஜ் ஃபால்ட்டு வந்துடும். சிடி மட்டும் சரி, நிறைய பேர் ஸ்ப்ரே அடித்தோன்னே சிடி வந்து தூக்கி மாட்டிடும். அப்படி பண்ணக்கூடாது, ஷார்ட்டேஜ் ஆயிரும். ஒரு ஆஃப் அன் ஹவர் பொறுத்து இது கொஞ்சம் ட்ரை ஆன உடனே மாட்டினாலே போதும். ஒரு சின்ன ஒரு தகவல் தான், ஆனால் வந்து ஒரு பெரிய விஷயமான ஒரு இது, வண்டிக்கு தேவையான ஒரு முக்கியமான ஒரு தகவல் இது. Thanks நண்பர்களே.